जगदीश को क्यों चिल्ला रहा है? जगदीश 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 को खा जा तू, खा जा इसको जगदीश। बाहर कोई हमारे तो माई दे दिया, माई दे दिया। नहीं नहीं नहीं, फायदा में रहेंगे अगर साइड में इधर लगाओगे, क्योंकि ये जाएंगे।
दोनों मेल बच्चे हैं।
हाँ।
मुझे तो एक ही दिखा अंकल।
போகுது. அந்த படுத்த புலியை பக்கத்தில் பார்க்க போகிறோம். இன்னொரு புலி வந்தது போயிடுச்சு. அந்த படுத்த புலி பயங்கர பெருசு, ஆண் புலி. ஸோ அந்த புலியை பார்க்க போகிறோம். தண்ணி இப்படி போய்கிட்டு இருக்கு. கூட்டத்தை இங்கே பாருங்க. அப்பா சூப்பர், சீக்கிரம் இந்த பக்கம் தான் வருது. ஆஹா,
கவிர போகுது.
வந்து வந்துருச்சு, இந்த பக்கத்தில் வந்துருச்சு. அப்பா எவ்வளோ பெருசு, இங்கே வந்து உட்காந்துருச்சு. ஆஹா அருமை அருமை. வந்துருச்சு, எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம். அப்பா இந்த இன்னொரு ஃப்ரீ வந்துருச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம். ஆஹா, குலாவல் கொஞ்சிண்டு. இங்கே பார்த்துருச்சு, இங்கே பார்த்துருச்சு, இங்கே பார்க்குது பாருங்க. மயில் பாருங்க.
எங்கள் ஆற்றுல வருண்டி காமிக்கிறோம் உனக்கு லைவாக. ஆனால் இது ஆடுறது வந்து சில சமயம்.
வாவ், ரெண்டு புலியை பார்த்தோம். அப்புறம் ஃபுல்லாகவே காடு தான் பாருங்கள். என்னாச்சு?
அது ஒரு மயில்
கையை பாம்பு
கோல் மேய்ப்பேன். கோல் மிச்சம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மிச்சம் ரொம்ப பிடிக்கும்.
பாதைகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. அதுவும் மழை பெஞ்சு ஒரே சகதி, அதனால் பயங்கரமாக குலுக்கு குலுக்குன்னு வண்டி வந்து குலுக்கு. ஆ மயில் மயில் பாருங்க, கூட்டம் கூட்டமா மயில் கூட்டம். அங்கே பின்ன
ஏ இதெல்லாம் நம்ம ஊர்ல இருக்குடா. அதான்டா,
என்னது?
அதெல்லாம் நம்ம ஊர்ல இருக்குடா.
ஆ மண்டை தலை அது எல்லாமே
வாசல்ல வந்து நம்ம வீட்டுக்கிட்ட கொத்திக்கிட்டே கிடக்கும் டொக்கு டொக்குன்னு.
பார்த்து அவன் தான் சொன்னான் தலையை குனிஞ்சு போ பாரு, ஃபோனை எடுத்து விட்டுற போறான்.
நானே அதுக்கு ஏதாவது கண்ணாடி இருக்கும்னு நினைச்சேன்.
பக்கம் எவ்வளோ காடு இருக்காங்க. பயங்கரமாக தலையெல்லாம் அப்படி பார்த்து பிடிச்சிக்கணும். அப்பா எப்படி இருக்கு பாருங்க, இங்கெல்லாம் நடமாடவே முடியாது.
என்னோட ரெண்டு கண்ணாடி வெளியில இருக்கு. யாருக்கு ஒரு கண்ணாடி சித்தப்பாடை கொடுத்தேன், இன்னொரு கண்ணாடி வெளியில இருக்கு.
இல்லை திருப்பி கொடுத்துட்டேன் யாரும் வாங்கிட்டாலும். இல்லை இல்லை இவரோட
ரெண்டும் வெளியில இருக்கு, பார்த்துக்கோங்க. அப்படியே பைக்கில் போட்டுட்டேன்.
இல்லை
இது இன்னொன்னும் கருப்பு இருக்கா?
இன்னொன்று பைக்கில்
இன்னொன்று கருப்பு பையில இருக்கா? அலமோ
பைனாக்குலர் பேக் ஜோன் ஒன்
கிராஸ் பண்ணி போகுது எல்லாருக்கும்.
எனக்கு அதுக்குள்ள வாய்ப்பு போயிட்டு வரேன். வாய்க்குள்ள போனால் ஆயா தான் இருக்கும்.
அவர் நினைச்சிட்டு அந்த எங்க கண்ணாடி இருக்க பக்கத்துல ஒரு இது இருக்குங்க, அந்த ஆஞ்சநேயர் ரொம்ப உள்ள இருக்கு.
பக்கத்தில் இல்லை, பக்கத்தில் அது ரெண்டு புலி. அது ஆரம்பத்திலே ரெண்டு புலி அதிர்ஷ்டம் தான் பார்க்க முடியும் சொன்னாங்க.
வேற எங்கேயும் இருக்கா? பால் இருக்குன்னு பார்த்தா ஆண் புலியா
ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா ஒன்று இல்லை ரெண்டு பார்த்துட்டோம். அது பக்கத்துலேயே, அதுவும் ஸ்டார்டிங்கில் இப்போ தான் ஆரம்பித்த உடனே ரெண்டு பார்த்துருக்கோம். அதனால் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம்.
பால் கிடைக்கும்,
போ போதும்.
புலிப்பால்.
இது
இப்போ பாருங்க மரம், எவ்வளோ பெரிய மரம்.
இன்னுமே புலி பிடிக்க இவ்வளோ பெரிய
காடுன்னா செம காடு, எவ்வளோ பெரிய மரம்,
இதே பாம்பு
நல்ல காடு. இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ண இந்த பக்கம் மயில்
நிக்குது. போல
தெரியல. சரி விடு, தெரியல. இங்கே பாரு, இங்கே மயில் பாரு, இங்கே ஒரு மயில் நிறைய இருக்குது.
உட்காந்து உட்காந்து சில இதுல முள் இருக்கும்.
காடுகளில் சுற்றி பார்க்குறது வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம்னு சொல்லலாம். நான் ரசிக்க தெரியாத புலிகளுக்கு என்ன அழகாலாம் வந்து மலைகள் காடுகள் அதெல்லாம் பார்க்கும்போது அமைதியாக இருக்குது. பூச்சிகள் சத்தம் மட்டும் வந்து கேட்குது. இப்போ யாரும் பேசாமல் இருக்கிறதுனால இந்த வண்டி சத்தம் மட்டும் கேட்குது. மயில்கள் அப்பப்போ வந்து க்ளீனாக வந்து கேட்குது. மயில் கத்திக்கிட்டே தான் இருக்குது. பறவைகள் சத்தம்.
வெளியிலையா? வெளியில
இந்த மாதிரி ஏழு மணிக்கு இருக்கு. முதல்ல அஞ்சு மணிக்கெல்லாம் விழிச்சு வந்துருக்கோம். அஞ்சு மணிக்கு வந்துச்சு ஏழு மணிக்கு.
தனியாக வந்து போனீங்கன்னா ஒரு ஃபுல்லாக வந்து பார்த்தா அந்த பூச்சிகள் சத்தம் எல்லாம் பார்த்து ரசிச்சிருக்கலாம். ஆனால் வந்து இப்போ பேசிக்கிட்டே இருந்ததுனாலே நிறைய வந்து கட் பண்ணேன். அப்போவே பேசி தான் வந்து போட்டேன். ஆனால் வந்து கட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இல்லை இந்த பறவைகள் சத்தம் நல்லா கேட்கும்.
சரியான காடு. எப்படி அந்த பக்கம் பாருங்க.
ஏய் பார்த்து தொங்காத.
எங்கடி மான்? மான் எங்கங்க?
ஓ மான கிரண் है उधर.
கிரண் எந்த பக்கம்?
ஏய் கிரண் கிரண்
எங்க இருக்கு? எங்க பக்கம்? இந்த பக்கம் கிரண் இருக்கு. எங்க வந்திருக்கும்? பாருங்க. இந்த மயில் பாரு, மயில்.
உட்காந்து பாருங்க. இங்க வந்துட்டு இதுதான் இருந்தது, கிரீன் டீ தான் இருந்தது.
ஆனா இது இருக்காது, யானை இருக்காது.
நார்மல் டீ வந்து பவுடர் தான் இருந்தது.
அங்க கிடையாது சொன்னாங்க.
அவன் ஜிப்புலாம் முடிச்சு
சிறுத்தை இல்லையா?
இருக்கு இருக்கு சிறுத்தை.
இருக்கும்.
ஆனா அது ம்
நம்ம ஹோட்டல்லேருந்து எடுத்து போட்டுருக்கோம். அதில் டீ பாக்கெட் இருக்கும். ஏன் அலமோ அலமோ
எவ்வளவு பேர் போதான் செய்யறான்.
போறாங்களா?
சரி அலமோ, அந்த காப்பிலாம் எடுத்து போட்டல, காப்பியெல்லாம் எடுத்து போட்டல, அதில் டீ இருக்கா?
ஆ ஆ அம்மா டீ இருந்த மாதிரி தெரியலையே. டீ இருந்து டீ இருந்தது. டீ.
புலியை நல்லா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பக்கத்துலேயே நிறுத்தியிருந்தாரு, போகவே இல்லை. நல்லா வந்து பக்கத்தில் வந்து பார்த்தாச்சு. எதிர்க்கையே அப்படியே உக்க படுத்துருந்துச்சு. அங்கே ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் நல்லா வந்து படுத்து பார்த்தாச்சு. அது படுத்திருந்தது அப்படியே வண்டியை நிறுத்தி நல்லா பார்த்துட்டோம். ஆனால் எங்கேயோ தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அது நேராக வந்து கரெக்டாக எங்களுக்கு எதுக்கு வந்து படுத்துருச்சு ரெண்டு புலியும் நல்லா வந்து பார்த்தாச்சு.
Nithya என்ன நித்யா?
ம்.